வணக்கம் நண்பர் நண்பி, நான் தான் உங்க மோனி. பிரளயம் ஸ்டோரியோட அடுத்த எபிசோட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த ஸ்டோரி முழுக்க முழுக்க என்னோட கற்பனையால நான் ரைட் பண்ணது. ஸோ அந்த ஸ்டோரி எல்லாரும் வெறும் கற்பனை கதையை மட்டும் பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஓப்பனிங் சீன்லேயே லாஸ்ட் எபிசோட முடிச்ச அந்த சீன் தான் போகுது. கவின் அம்மாவோட ஆத்மாவை கூப்பிடுற ப்ராசஸை பிரளயம் டீமும் செஞ்சுட்டு இருக்கும் போது அட் the same time Gunasekaran அவன் ஒய்ஃபோட பாடியை எடுத்துக்கிட்டு அந்த பூஜை நடக்கிற இடத்துக்கு பக்கத்துல வைக்கிறான். பட் அந்த விஷயம் பிரளயம் டீமுக்கோ இல்ல நம்ம கவினுக்கோ தெரியாது. பூஜையும் கண்டினியூஸா நடந்துகிட்டே இருக்கு. பூஜையோட முடிவுல அந்த இடத்துக்கு ஒரு ஈவில் ஸ்பிரிட் வருது. அதை பார்த்து பிரளயம் டீமும் பயங்கரமா ஷாக் ஆகுது. ஏன்னா த மேஜிக் பவுண்டரி பிரேக் ஆகல, புதுசா எந்த ஒரு ஆத்மாவும் பூமிக்குள்ளேயும் வரல. பட் இப்போ அந்த இடத்துல ஒரு ஆன்மா நின்னுட்டு இருக்கு. அதே சமயம் கருப்பு நிற புகையால தன்னோட உருவத்தை அது வெளிக்காட்டுது. அதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆக ஒரு செகண்ட் நம்ம கவின் ரொம்பவே எமோஷனல் ஆகுறான். அவனோட அம்மாவை ஃபர்ஸ்ட் டைம் அவன் நேர்ல பாக்குறான். அவனோட கண்ணு கலங்க ஆரம்பிக்குது. அவன் கண்ணுல இருந்து கண்ணீர் வரத நம்ம சாராவுமே நோட் பண்றா. பயங்கரமா பதறி போறா. வேகமா நம்ம கவின் கிட்ட ஓடி போய் அவ கையால கவினோட கைய டைட்டா புடிச்சுக்கிறா. அட் the same time யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல அந்த ஈவில் ஸ்பிரிட் நம்ம கவினை அட்டாக் பண்றதுக்காக வருது. எல்லாரும் பதறி போயிடுறாங்க. கவின் ஆடி போயிடுறான். ஆனா அந்த ஈவில் ஸ்பிரிட்டால கவினை நெருங்க கூட முடியல. ஏன்னா சாரா கையில ஒரு மந்திர புத்தகம் இருக்கும். கெட்ட ஆத்மாவால அந்த புத்தகத்தை டச் கூட பண்ண முடியாது. அந்த புக்கோட சக்தி தான் இப்ப இவங்க ரெண்டு பத்தியுமே பாதுகாத்திருக்கு. அதை நோட் பண்ண நம்ம ராகவேந்திரனும், சாரா நமக்கு டைம் இல்ல, நம்ம உடனே த கேட் ஆஃப் ஹெல் அந்த மந்திரத்தை பயன்படுத்தி ஆகணும் அப்படின்ற மாதிரி அவர் வச்சிருந்த உப்பை எடுக்க ஆரம்பிக்கிறாரு. சாராவும் அவ கையில இருந்த புத்தகத்துல இருக்க ஏதோ ஒரு பக்கத்தை திருப்புறா. அதை நோட் பண்ண குணசேகரன் வேகமா வெளியில வந்து, வசுந்தரா இது நமக்கான நேரம் கிடையாது, அடுத்த முப்பது செகண்ட்ல நீங்க இருந்து தப்பிச்சாகணும், இல்லனா இந்த பிரளயம் டீம் மறுபடியும் ஒன்ன அடைச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வசுந்தராவும் சரி நம்ம பையனை கூட்டிக்கிட்டு நம்ம இடத்துக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கண்ணு மிக்கிற நேரத்துல அங்கிருந்து தப்பிச்சு போயிடுது. நம்ம ராகவேந்திரனால கூட எதுவுமே பண்ண முடியல. அப்போ குணசேகரனும் கவின் கிட்ட, கவின் சீக்கிரமா வீட்டுக்கு வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவருமே செகண்ட்ல அங்கிருந்து தப்பிச்சு போறாரு. அதை பார்த்த தருணும் குணசேகரனை பிடிக்கணுங்கிறதுக்காக பின்னாடியே போறான். பட் அவனால முடியல. ஏன்னா குணசேகரன் ரொம்ப வேகமா போய் அவனோட கார்ல ஏறி அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். தருணும் உள்ள வந்து ராகவேந்திரன் கிட்ட குணசேகரன் தப்பிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்ல ராகவேந்திரனுக்கு பயங்கரமா கோவம் வருது. நம்ம கவின் கிட்ட, நம்ப வச்சு ஏமாத்திட்டல, முதுகுல குத்திட்டல, உனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நீ உன் அம்மாவை பார்த்ததே இல்லைன்னு ஃபீல் பண்ணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் அவ பேச்ச கூட கேட்காம உனக்கு ஹெல்ப் பண்ணேன். ஆனா என் முதுகுல நீ இப்படி குத்துவன்னு நான் எதிர்பார்க்கல. ஐயோ ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க, உண்மையாவே இங்க என்ன நடக்குது, நீங்க எதை பத்தி பேசுறீங்க, என் அப்பா எதுக்காக இங்க வந்தாரு, அவர் ஏன் இதெல்லாம் பண்றாரு, சத்தியமா எனக்கு தெரியாது, நானும் உங்களை மாதிரி ரொம்ப குழம்பி போய் தான் இருக்கேன். ஓ அப்படியா, நீ குழம்பி போயிருக்கியா, அப்புறம் எப்படிடா உன் அப்பா இந்த இடத்துக்கு வந்தான், அவனுக்கு எப்படி இந்த இடம் தெரியும்? நான் தான் சொன்னேன், உண்மைதான், நாங்க பிளானோட தான் இங்க வந்தோம். பிரளயம் டீம் ஒரு போலியான டீம், அவங்க பேய் பேரை சொல்லி மக்களை ஏமாத்துறாங்க, மக்களோட பணத்தை திருடுறாங்கன்னு நாங்க நினைச்சோம். சோ உங்களை பத்தி மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் நாங்க பிளான் பண்ணி இங்க வந்தோம். இதை தவிர வேற எதுவுமே எனக்கு தெரியாது, இதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி சொல்ல சாராவும், ஆமாம்பா கவின் சொல்றது தோணுது. ஏன்னா கவின் அவன் அம்மாவை பார்த்ததுமே கண்ணு கலங்கனா. ஒருவேளை கவினும் அவன் அப்பனும் ஒரே கூட்டணியா இருந்திருந்தா கவினோட கண்ணு கலங்கி இருக்காது. நம்ம மந்திரத்தால நம்ம கூப்பிடுற ஆத்மா நம்ம பூஜைக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த ஆத்மாவோட ரத்த பந்தம் கண்ணு கலங்கனா நம்ம பூஜை தடைபடும். இந்த விஷயம் கண்டிப்பா குணசேகரனுக்கும் தெரிஞ்சிருக்கும். அதை தெரிஞ்சும் அவன் அவன் பையன்கிட்ட சொல்லாமலேயே விட்டுருப்பான். இதை வச்சு பார்க்கும்போது குணசேகரன் இதை பத்தி எதையுமே கவின் கிட்ட சொல்லலையோன்னு தோணுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல அதை கேட்ட ராகவேந்திரன் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. என்ன சொன்ன, கவின் கண் கலங்கினானா? அப்படி இருந்தும் ஏன் இந்த பூஜை ஸ்டாப் ஆகல? அதே சந்தேகம் தான் எனக்கும். கவின் கண் கலங்கினதும் இந்த பூஜை நின்னுடும், அந்த ஆத்மா இங்க இருந்து போயிடும் நினைச்சேன். பட் அந்த மாதிரி எதுவும் நடக்கல. நான் ரொம்ப பயந்துட்டேன், எங்க அந்த ஆத்மா கவினை கட்டுப்படுத்திடுமோன்னு. சோ அவன் கிட்ட போயிட்டு அவனுக்கு ஒரு மந்திர வளையத்தை நான் போட்டேன். நான் நினைச்ச மாதிரி அந்த ஆத்மாவும் கவினை அட்டாக் பண்ண வந்தது. ஆனா நம்ம நினைக்கிற மாதிரி அந்த ஆத்மா கவினை கட்டுப்படுத்தலாம் வரல, கவினோட ரத்தத்தை உறிஞ்ச வந்துச்சு. அதை நானே என் கண்ணால பார்த்தேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல அதை கேட்ட தருணும், ஆத்மாவால மனுஷங்களை தொட முடியாதுன்னு சொன்னீங்க, ஆனா சாரா சொல்றதை பார்த்தா டோட்டலா வேற மாதிரி இருக்கு, இங்க என்னதான் மாமா நடக்குது அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு எண்பத்தி அஞ்சு வயசை கடந்த ஒரு பெரியவர் வராரு. இருபத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சோ அதுதான் இப்போ நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல அங்க இருந்து எல்லாருமே திரும்பி பாக்குறாங்க, ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அங்க வந்த பெரியவர் வேற யாரும் கிடையாது, நம்ம ராகவேந்திரனோட அப்பா சிவராமன் தான். அவரை பார்த்த ராகவேந்திரனும், அப்பா நீங்க இங்க என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்க சிவராமன் அதுக்கு பதில் சொல்லல. உடனே சாராவும், என்னதான் சொன்னீங்க, இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததா? அப்படி அன்னைக்கு என்ன நடந்துச்சு? அது இப்போ முக்கியம் இல்ல, இப்போ முக்கியம் எல்லாம் ஆபத்துல இருக்க ரெண்டு உயிரை காப்பாத்துறது தான். ஆபத்துல ரெண்டு உயிரா? என்ன சொல்ல வரீங்க? குணசேகரனும் அவன் பையனோட உயிரும் தான் சொல்றேன். தாத்தா நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க, குணசேகரனோட பையன் இங்கதான் இருக்கான், அவன் இப்போ சேஃப் தான். இவன் கண்ணு கலங்கியும் நம்ம பூஜையில எந்த ஒரு தடங்களும் வராத போதே உங்களுக்கு புரிய வேண்டாமா, குணசேகரனோட பையன் இவன் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல கவினுக்கு பயங்கரமா கோவம் வந்துட்டு, என்ன பேசிட்டு இருக்கீங்க, குணசேகரனோட ஒரே மகன் நான் தான், ஏன் முன்னாடி நான் அவரோட பையன் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? உன்னோட கேள்விக்கு நீ அப்பன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த குணசேகரன் கிட்ட தான் பதில் இருக்கு. உனக்கு பதில் வேணும் அப்படின்னா நீ உன் அப்பனை கண்டுபிடிக்கணும், ஆனா உன் அப்பனோட உயிர் இப்போ ஊசலாடிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல ராகவேந்திரனும், இப்ப நமக்கு ஆர்கியூ பண்ண டைம் இல்ல, நம்ம உடனே குணசேகரனை காப்பாத்தி ஆகணும், குணசேகரனை கண்டுபிடிச்சதும் நம்ம எல்லாரோட கேள்விக்கும் பதில் கிடைக்கும். ஆனா அப்ப எனக்கு இப்பவும் புரிய மாட்டேங்குது, குணசேகரன் தானே ரொம்ப கஷ்டப்பட்டு அவன் ஒய்ஃபோட ஆத்மாவை வெளியில கொண்டுட்டு வந்தான், அப்படி இருக்கும்போது அந்த ஆத்மா எதுக்காக குணசேகரனை கொலை பண்ணணும்? ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நாங்க தான் வசுந்தராவோட ஆத்மாவை அடைச்சோம், பட் நாங்க நினைச்சது தப்பு. அந்த ஆத்மா த மேஜிக் பவுண்டரிய கிராஸ் பண்ணல. எங்க கண்ணுல மண்ணை தூவி அந்த குணசேகரன் இத்தனை வருஷமா ஏதோ ஒரு வழியில வசுந்தராவோட ஆத்மாவை அடைச்சு வச்சிருக்கு. ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ நம்ம பூஜை மூலமாவே வசுந்தரா அந்த பாடியை விட்டு வெளியிலயுமே வந்திருக்கா. ஒரு உடலை விட்டு ஆத்மா வெளியில வந்ததும் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல மேஜிக் பவுண்டரியை அது கிராஸ் பண்ணிருக்கணும். ஒருவேளை நாற்பத்தெட்டு மணி நேரத்துல அந்த ஆத்மா இந்த பூமியை விட்டு போகலன்னா ஆத்மா எரிஞ்சு சாம்பல் ஆயிடும். ஆனா அந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள ஆத்மாவுக்கு ஒரு உடலோ அல்லது உருவமோ அல்லது அது அடைப்பட்டிருக்க ஏதாவது ஒரு பொருளோ கிடைச்சது அப்படின்னா அந்த ஆத்மாவை நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. இதையே தான் இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி குணசேகரனும் பண்ணிருக்கான். வசுந்தராவோட ஆத்மாவை ஏதோ ஒரு பொருள்ல அவன் அடைச்சு வச்சிருக்கான். அதனாலதான் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அப்புறமும் அந்த வசுந்தராவோட ஆத்மா இந்த பூமிக்குள்ளேயே இருந்திருக்கு. அந்த விஷயம் எங்களுக்கும் தெரியாம இருந்திருக்கு. பட் இப்போ நம்ம பூஜை மூலமாவே அவ அடப்பட்டிருந்தா அந்த பொருள்ல இருந்து அவ வெளியில வந்திருக்கா. இப்போ அந்த வசுந்தராவோட ஒரே நோக்கம் அதுக்குன்னு ஒரு உருவத்தை அடையிறது. இன்னும் அவளுக்கு வெறும் நாற்பத்தெட்டு மணி நேரம் மட்டும்தான் இருக்கு. ஒரு ஆத்மாவுக்கு உருவம் கிடைக்கணும் அப்படின்னா அதோட சொந்த பந்தத்தோட மூணு பேர்த்தோட ரத்தத்தை அது குடிச்சாகணும். ஏற்கனவே இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி வசுந்தரா அவ அம்மாவோட ரத்தத்தை குடிச்சா. அதனாலதான் இப்போ அவளுக்கு அந்த ஸ்ட்ரக்சர், அதாவது கருப்பு புகையால அவளுக்குன்னு ஒரு உருவத்தை காட்டினா இல்லையா, சோ அந்த ஸ்ட்ரக்சர் இன்னும் ரெண்டு உயிரை மட்டும் அவ காவு வாங்கிட்டா அப்படின்னா கண்டிப்பா அவளுக்கு ஒரு உருவம் கிடைச்சிரும். அவளுக்கு உருவம் மட்டும் கிடைச்சிருச்சுன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடும். அது நடக்க கூடாதுன்னு தான் நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி கவின் கிட்ட, கவின் இதுக்கப்புறம் எல்லாமே உன் கையில தான் இருக்கு, உன் அப்பாவை நம்ம காப்பாத்தி ஆகணும், சீக்கிரமா வா, உங்க அப்பா எங்க இருப்பாங்கன்னு எங்களுக்கு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல அவனுமே ஓகேன்ற மாதிரி அவனோட வீட்டுக்கு அவங்கள கூட்டிட்டு போறான். பட் வீட்டுல நம்ம குணசேகரன் இல்ல. அதை பார்த்து அங்க வந்து எல்லாருமே ஷாக் ஆக உடனே சாராவும் கவின் அந்த ஆத்மா சொன்னுச்சுல்ல நம்மளோட இடத்துக்கு வான்னு சொல்லிட்டு அந்த இடம் என்னன்னு உனக்கு தெரியுமா? இல்ல எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ராகவேந்திரனும் இல்ல எனக்கு தெரியும், வாங்க நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி கார்ல எங்கேயோ கூட்டிட்டு போறாரு. கொஞ்சம் தூரம் போனதும் சிவராமனும் டே காரை நிறுத்து அப்படின்ற மாதிரி சொல்ல ராகவேந்திரனும் நம்ம போக வேண்டிய இடம் இன்னும் வரலப்பா, இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கு, சொல்றதை செய், காரை நிறுத்து அப்படின்ற மாதிரி சொல்ல ராகவேந்திரனும் காரை நிறுத்துறாரு. எல்லாருமே காரை விட்டு இறங்குறாங்க. அப்ப சாராவும் சிவராமன் கிட்ட இங்க எதுக்காக தாத்தா நிறுத்த சொன்னீங்க? என்னால உணர முடியுது, எனக்கு வாசனை வருது, அந்த பேராத்மா இங்கதான் எங்கேயோ இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல தருண் எதையோ பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறான், பதறி போறான், அதே சமயம் பயந்து போறான். அப்போ அங்க வந்து எல்லாருமே தருண் எங்க பார்த்து பயப்படுறான்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறாங்க, ஆடி போயிடுறாங்க. நம்ம கவின் உடைஞ்சு போயிடுறான். ஏன்னா தூரத்துல குணசேகரன் ரத்த வெள்ளத்துல கிடக்குறாரு. அதை பார்த்த கவின் வேகமா அவனோட அப்பா கிட்ட போயிட்டு அவரை தாங்கி பிடிச்சு, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கப்பா, நம்ம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் அப்படின்ற மாதிரி எழுப்ப குணசேகரன் அப்போ இறந்து போயிருக்க மாட்டாரு. நீ எதுக்காக இங்க வந்த, இங்க இருந்து போ அப்படின்ற மாதிரி சொல்ல கவினும் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கப்பா, அம்மா கிட்ட நான் பேசுறேன், நான் சொன்னா அம்மா கேட்பாங்க, அவ ஒன்னும் இப்போ அம்மா கிடையாது, அவ ஒரு பேராத்மா, சொல்றதை மட்டும் கேளுடா, இங்க இருந்து போயிடு, தயவு செஞ்சு இங்க இருந்து தப்பிச்சு போயிடு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இறந்து போயிடுற. அந்த சமயம் அது அவன் கனவுலையும் நடக்காது அப்படிங்கிற ஒரு கொடூரமான குரல் என்னடான்னு திரும்பி பார்த்தா அந்த இடத்துல வசுந்தரோட ஆத்மா நின்னுட்டு இருக்கு. அதை பார்த்தாங்க வந்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. சோ இதோட தான் இந்த எபிசோட நான் பினிஷ் பண்றேன். நெக்ஸ்ட் எபிசோட்ல இன்னும் என்னென்ன விறுவிறுப்பான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.